எல்லாத்தையும் ஏற்கிற எதிர்பாலின ஈர்ப்பு ஒன்று மட்டும் என்ன விடவா போகுது?
இந்த உலகத்தோட தொப்புள் கொடி யா ஏனோ. கிட்டத்தட்ட இந்த உலகத்தோட மூத்த இனத்தில் ஒன்று.
நம்ம பறைய இனம். நம்மளோட வரலாறை, வரமுறைய, வாழ்வியலை வார்த்தையில கூட இல்லாமல் பண்ணுறதுக்கான திட்டம் இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. இதில் இருந்து மீட்டு அறத்தை நாம திருப்பி தரணும். இடையில எல்லாருக்கும் எல்லாம் சமன்னு சொல்லிட்டு செவப்பருவால தூக்கிட்டு வந்துருவானுங்க. அவனுங்களை நம்பாதீங்க. இயற்கையில எல்லாம் சமம்லாம் கிடையாது. உலகத்துக்கே நாம சொல்லி கொடுத்த பாடத்தை இப்ப நமக்கே கிடைக்காம பண்ணிட்டானுங்க. படிநிலைகள் இல்லாத சமூகம் முன்னேறவோ வளர்ச்சி அடையவோ முடியாது. ஆனா அந்த படிநிலையில நாம கீழே இருக்கணுங்கிறது என்ன விதி? புட்டனுக்கு புட்டங்காலத்துல இந்த நிலை இல்லையே. இடையில இந்த வடுகனுங்க கொண்டு வந்த வழிமுறையில நாம ஏன் வாழணும்?
வடுகண்ணா.
பொருளாதாரம் தான் நமக்கும் அவங்களுக்கும் இடையில இருக்க ஏற்றத்தாழ்வு. இந்த நிலையை மாத்தி நாமளும் பொருளாதாரத்துல ஒசரணும்.
பொருளாதாரத்தில் நாம் எப்படிப்பா ஒசர முடியும்?
வெள்ளைக்காரன் நம்ம நாட்டை விட்டு சீக்கிரம் வெளியே போக போறான். போறதுக்கு முன்னாடி கல்வியை கொடுக்க போறான். அது மட்டும் இல்லாம புது சட்டத்தை உருவாக்கி நாமளும் அதிகாரத்துல போய் உட்கார நிலைய உருவாக்க போறான்.
இதெல்லாம் நடக்கிற காரியமா? நாம் எப்படி அதிகாரத்தில் உட்கார முடியும்?
அதுக்கான அத்தாட்சி தான் இது. வெள்ளைக்காரன் கைப்பட எழுதி நம்ம கைக்கு வந்து சேர்ந்து இருக்கு. நாமளும் அதிகாரத்துல போய் உட்காரணும்.
புள்ள பொழைச்சிருச்சு, ஆத்தா செத்து போச்சு.
மச்சான், இது ஒரே நாள்லயோ இல்லை ஒருத்த நாள்லயோ உருவான விஷயம் கிடையாது. கிட்டத்தட்ட ஐநூறு வருஷமா பல தலைமுறையா ஒரே விஷயத்த யோசிச்சதுனால உருவான ஸ்ட்ரக்சர். இதை நம்மளால அவ்வளோ ஈஸியாலாம் கடக்க முடியாது. இதை கடக்கணும்னா இன்னும் பல விஷயத்த கடக்க வேண்டியது இருக்கு. போ, போய் கடந்துட்டு வா.
நான் முதல்ல முழுசா படிச்சிடுறேன், அதுக்கப்புறம் உனக்கு என்ன தோணுதோ சொல்லு. ஐயா வணக்கம். நான் தெல்லூரில் ரெட்டைப்பாறை தெருவில் வசித்து வருகிறேன். கடந்த பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு அன்று மதியம் ரெண்டு முப்பது மணி அளவில் தெல்லூரு மேட்டு தெருவை சேர்ந்த Karthi, வயது இருபத்தி மூணு, இருசக்கர வாகனத்தில் என் வீட்டிற்கு வந்தார். நான் உள்ளே வந்து அமரும்படி அழைத்தேன். மதுபோதையில் கோபத்துடன் கையில் கத்தி கொண்டு வந்திருந்த அவர், டேய் கர தேவடியா பையா, உனக்கு அவ்வளோ ஆயிடுச்சா, உன்னை வெட்டதான் இந்த கத்தியை எடுத்துட்டு வந்தேன் என்று கூறி கத்தியை என் மீது வீசினார். நான் என்னை பாதுகாத்து கொள்ள வீட்டின் வெளியே சென்று கத்தி கூச்சலிட்டேன். அருகில் இருந்தவர்கள் வருவதற்குள் அவர் வீட்டினுள் இருந்த என் மனைவியை ஒரு அறைக்குள் இழுத்து சென்று கதவை பூட்டி கொண்டார். நான் ஓடி சென்று கதவை தட்டினேன். என் மனைவியின் அலறல் சத்தம் கேட்டது. பின்பு சிறிது நேரத்தில் கத்தியை நீட்டியவாறு அவன் வெளியே வந்தான். உன் வம்சத்தை அழிச்சிருவேண்டா கரபாடுகளா என்று கூறிவிட்டு அங்கிருந்த என் இருசக்கர வாகனத்தை அடித்து உடைத்துவிட்டு சென்று விட்டான். தம்பி நில்லுப்பா, என்ன ஆச்சு?
என்னக்கா இது? என்ன காப்பாத்துற மாதிரி காட்டி நம்ம எல்லாரையும் வேற ஒன்றா காட்டுறீங்க.
தம்பி, ஆரம்பத்தில் ஒரு விஷயத்த மாற்றி காட்டாமல் இங்கே எந்த மாற்றமும் நடந்ததில்லை.
மார்க்ஸ் பண்ண அந்த மாற்றத்தினால தான் மற்ற நாடுகளும் அவர் ஏற்றுக்குச்சு.
மாற்றம் முக்கியம் தானா? ஆனால் மாற்றத்தோட ஆரம்பத்துலையா நம்ம இருக்கோம்? அது மட்டும் இல்லாமல் மாற்றி காட்டுறது வேற, தப்பாக காட்டுறது வேற.
இங்கே சரி தப்புன்றதெல்லாம் நம்ம பார்வையில் இல்லை, மேலே இருக்கிறவனோட தேவையை பொறுத்தது. இந்த தேவைக்கான சூழ்ச்சி தான் இப்போ இங்கே நம்ம மேலே இருக்கிறதுக்கான காரணம்.
நான் நான் ஒன்று கேட்டால் தப்பாக எடுத்துக்க மாட்டீங்கல்ல? காரணத்துக்காகவும் தேவைக்காகவும் நீங்கள் உங்கள் பொண்டாட்டி என்ன வேணால் செய்ய சொல்லுவீங்களாண்ணா?
தம்பி, இங்கே அதிகாரத்தில் இருக்கிறவங்க முக்கால்வாசி பேர் நம்ம ஆளுங்க தான். நம்ம நினச்சா என்ன வேணாலும் பண்ணலாம். இந்தா சைனை போடு.
ஏன் மச்சான், அவன் நினைச்சிருந்தா நம்மள அதிகாரத்தாலேயே அடிமையா வச்சிருந்திருக்கலாம். ஆனா அவன் அழிக்கணும்னு நினைச்ச நம்மளோட கலாச்சாரமும் அறிவியலும் தான் நம்மளை கீழே தள்ளிச்சுன்னு நம்ப வச்சு நம்ம கையில அதிகாரத்தையும் கொடுத்து அதை நம்ம கையாலே அழிக்க வச்சான் பாத்தியா? அதான் மச்சான் அவனோட சூத்திரம். அந்த சூத்திரம் புரியாத வரைக்கும் நம்ம சூத்திரன் ஆக முடியாது, சூத்திரனா தான் இருக்கணும்.
ஏன்பா அரசியலமைப்பு சட்டத்தை எழுதுற அளவுக்கு அப்ப அம்பேத்கரை விட படிச்சவங்க வேற யாரும் இல்லையாப்பா?